அடுத்து கேக்குறாங்க அமல்களின் சிறப்பு புத்தகத்தை நீங்க ஏன் இழிவுபடுத்துறீங்க அப்படின்னு கேக்குறாங்க அது இழிவுபடுத்தப்பட வேண்டிய புத்தகம் தான் இந்த பதிலை உடனே உங்களுக்கு கோபம் வரலாம் அதை வாசிக்கிறவர்கள் அதை படிக்கிறவர்களுக்கு இந்த பதில் ஒரு வெறுப்பை தரலாம் இது ஏதோ காரண காரியம் இல்லாமல் மொட்டையாக ஒரு வெறுப்பின் அடிப்படையில் சொல்லப்படுகிற பதில் அல்ல அமல்களின் சிறப்பு புத்தகத்தை நாம ஏன் வாசிக்க கூடாது என்று சொல்லுகிறோம் என்றால் அதுல மார்க்கத்திற்கு முரணாக அறிவுக்கும் முரணாக நடைமுறைக்கு எதிராக கதைகளும் கப்சாக்களும் அவ்வளவு நிறைந்திருக்கிறது அதே மார்க்கத்துல அல்லாவுடைய வேதத்தை விட்டு ஒரு கணிசமான மக்களை தூரமாக்கியதுல இந்த அமல்களின் சிறப்பு புத்தகத்துக்கு ஒரு இடம் இருக்கிறது எந்த அளவுக்கு தூரமாக்கிட்டாங்க குறான படிக்காத அமல்களின் சிறப்பு படி டெய்லி வீட்டுல ஒரு தடவை படி பள்ளிவாசல ஒரு தடவை படி எதை அல்லாவுடைய வேதம் புனிதமா இருக்கிறது தூய்மையா இருக்கிறது அதை படின்னு சொல்ல வேண்டியதானே அதை படிச்சு ஒருத்த நேர்வழி பெற பெறுவதை விட நீங்க வந்து இந்த புத்தகத்தை படிச்சா நேர்வழி பெற முடியும் அளவுக்கு வேதத்தை விட மேல்நிலையில கொண்டு போய் இந்த புத்தகத்தை வச்சிருக்கிறீங்களே இது குற்றமாக தெரியலையா ஒரு முஸ்லீம் எதை பிரதானமாக கருதணும் அவனுடைய வழிகாட்டி எது அல்லாவுடைய வேதத்தை விட ஒரு சிறந்த வழிகாட்டி நூலை நீங்கள் உலகத்துல காட்ட முடியுமா கதைகளும் கப்சாக்களும் நிறைந்த அமல்களின் சிறப்பு புத்தகத்தை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க படிக்கிறதுக்கு பல மணி திரும்ப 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 வருஷம் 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 நேரங்கள போறாரு வாழ்நாள் முழுக்க படித்து கொண்டே இருக்கிறார் அதை முடிச்சுட்டு வேற புத்தகத்தை எடுக்கிற வேலையும் கிடையாது அதிலேயே காலத்துக்கு இருக்கிறார்கள் என்று சொன்னால் அப்ப அளவுக்கு அதிகமாக அந்த புத்தகத்திற்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கிறது சரி முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிற அளவிற்கு நல்ல கருத்துக்களை உள்ளடக்கியதாக இருக்கிறதா என்று பார்த்தால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில நல்ல செய்தியை சொன்னாலும் அதனோடு சேர்த்து பொய்யான இல்லாத பல தகவல்களை மார்க்கத்தின் இட்டுக்கட்டி உள்ளே சொல்லி இருக்கிறார்கள் இதை பார்த்துவிட்டு ஒரு முஸ்லீம் எப்படி அமைதியாக இருக்க முடியும் கோவப்பட வேண்டாமா அதான் கோபம் வருகிறது என்னடா இது அல்லாவுடைய பேரால மார்க்கத்தின் பெயரால எவ்வளவு கதைகளையும் கர்சாக்களையும் அழிச்சு விட்டு இருக்கிறாங்க மக்கள் மக்களை இதை இதை இதையெல்லாம் இதையெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் எப்படி உங்களால் சொல்ல முடிகிறது என்று இயற்கையிலே நமக்கு கோபம் வருகிறது அதை பாருங்க தெளிந்த சிந்தனையோடு மார்க்கத்தின் அடிப்படைகளை மனதிலே வைத்துக் கொண்டு அமல்களின் சிறப்பு புத்தகத்தை படிங்க கண்டிப்பா படிக்கிற யாருக்கும் கோபம் எந்த சிந்தனையும் இல்லாம ஏதோ கத புக்கு படிச்ச மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான் திரும்ப திரும்ப படிப்பாங்களே தவிர அது என்ன சொல்லுது எப்படி அது உண்மையா பொய்யா அந்த கண்ணோட்டத்தில் நீங்கள் வாசித்தால் வாசிக்கிற மனிதன் யாராக இருந்தால் ஏன் அவன் முஸ்லீமே இல்லாட்டியும் கூட பரவாயில்ல தூக்கி எரிஞ்சிட்டு போயிருவான் என்னடா இது இதெல்லாம் முடியுமா நடக்கிற காரியத்தையே சொல்றானா சும்மா கதையல்லி விடுறாங்க என்று அத்தனை பேராலும் மறுக்கப்படுகிற செய்திகளுடைய தொகுப்பாகத்தான் அவர்களின் சிறப்பு இருக்கிற படிச்சு பாருங்களா தொழுகையின் சிறப்புன்னு வச்சிருக்காங்க சிறப்பு எல்லாத்திலயும் கதையை விட்டு அடிச்சிருக்கிறான் ஒரு ஹதியத்தை போடுவாங்க ஒரு குரான போடுவாங்க அதுக்கு பிறகு விளக்கங்கிற பேர்ல அவங்களுடைய சொந்த கற்பனைகளை யூகங்களை அள்ளி கலந்து விட்டு கொண்டிருக்கிறார்கள் அதனால அதை நாங்க படிக்காதீங்கன்னு சொல்றோம் அதை போட்டு ஏறிங்க அந்த அளவுக்கு தகுதியான ஒரு புத்தகம் குரானை விட்டு மக்களை தூரமாக்கிய ஒரு புத்தகம் என்னவெல்லாம் சொல்றாங்க தொழுகையில தொழுகுங்கிறது எவ்வளவு புனிதமான ஒரு இபாதத்து ஒரு பெரிய ஆரைப் பத்தி ஒரு கதை சொல்றாங்க ஒரு பெரியவர் ஒருத்தர் இருந்தார் அவருடைய உடம்புல ஒரு கட்டி இருந்துச்சு கட்டி அகற்றணும் ஆபரேஷன் பண்ணணும் ரொம்ப கஷ்டமா இருக்கும் கட்டியை வெச்சா வழிச்சுது அந்த காலகட்டில இந்த இன்னைக்கு இருக்கிற மாதிரியான மயக்க மருந்துகள் மரத்து போற ஊசிகள் இல்லாத காலம்ல அவர் ரொம்ப கஷ்டப்பட்டாரு கடைசில சொன்னாரு ஒரு வழி இருக்கு நான் தொழுகைக்காக தக்बीर கட்டிடுறேன் தொழுகைக்காக நான் நின்னா என்ன நடக்குன்னே எனக்கு தெரியாது உலகத்துல நடக்கிறதே நான் மறந்துடுவேன் அந்த நேரத்தில் நீங்க எனக்கு ஆபரேஷன் பண்ணிருங்க அதே மாதிரி அவருக்கு ஆபரேஷன் பண்ணி முடிச்சாங்க அப்படின்னு ஒரு ஒரு கதை எழுதி இப்போ நம்ம என்ன கேட்கறோம் இது மாதிரி நடக்குமா ஒரு மனுஷர் இப்படி இருந்திருப்பாரு கத்தியை கொண்டு உடம்புல வச்சு அறுத்து ஒரு கத்திய நீக்கிற அளவு நீக்கிற நேரத்தில் அதை பத்தி நினப்பே இல்லாம தொழுகையில் இருப்பாருன்னா இது பொய் இல்லாமல் வேற என்ன இவ்வளவு வேண்டாம் நீங்க ஒரு சின்ன கொசு கடிக்கும் போது அசையாம நிற்கிறீங்களா ஒரு ஒரு பாம்பு கொத்தனா அசையாம நிற்பீங்களா ஏதோ எதை சொல்ற மாதிரி கடைபிடிக்க வேணும்ல இவ்வளவு இது இதை வலியுறுத்தி சொல்லி இது மாதிரியெல்லாம் எல்லாம் நீங்களும் தொழுவும் அதுக்கு தானே நீங்க யாராவது தொழுது காட்டுங்க பார்க்கலாம் ஒரு கொசு நிறைந்த ஒரு இடத்துல போய் நிம்மதியா எவ்வளவு கொசு கடிச்சாலும் பரவாயில்ல நிக்க முடியுது அவங்களால ஒரு தேனி கொத்தனா நிக்க முடியுது அவங்களால ஆபரேஷன் பண்ணுனாங்க ஒரு அவர் அமைதியா ஏதோ மிகைப்படுத்தி பேசுறது பொய் அப்போ என்ன ஆயிடும் இஸ்லாம்னா அதை முடியாது அந்த காலத்தோட முடிஞ்சு போச்சு அந்த காலத்து மக்கள் செஞ்சாங்க நம்மளால நம்மளால எல்லாம் செய்ய முடியாது கடைபிடிக்க முடியாது என்ற உணர்வை படிக்கிறவருடைய உள்ளத்தில் ஏற்படுத்துமா ஏற்படுத்தாங்க இஸ்லாம் என்பது கடைபிடிக்க தகுந்த மார்க்கம் தானே பின்பற்றி நடப்பதற்கு எளிமையான மார்க்கம் தானே ஆனால் இந்த கதைகளின் வழியாக நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் இஸ்லாத்தை வாழ்க்கையில கடைபிடிக்கிறது கஷ்டம் அந்த காலத்துல வாழ்ந்த மக்களுக்கு சரி இந்த காலத்துல வாழ்ந்த மக்களுக்கு சரியில்லை முடியாது அழிதல் பேர்ல இதே மாதிரி ஒரு கதையை சொல்றாங்க அழிதலில்லானு உடம்புல ஒரு கட்டி இருந்துச்சான் அவங்க வந்து அகற்றணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்களாம் திடீர்னு ஒரு நாள் பார்க்கும் தொழுது உட்கார்ந்து இருக்காங்களா கட்டி அகற்ற வந்தீங்களான்னு கேட்டாங்களாம் உடனே பக்கத்தில் உள்ளவங்க சொன்னாங்களா நாங்க தான் அகற்றி அகற்றிட்டோமே எடுத்துட்டோமே அவர் தொழுதுகிட்டு இருக்கும்போது அவருக்கே தெரியாம அவருக்கே சொல்லாம அறுத்து முடிச்சுட்டாங்களாம் அப்ப எப்படி தொழுது பாருங்கள் பொய் இப்படி தொழ முடியாது நபிசலாசலு தொழுதார்களா நெசமாக இப்படி ஒருவரால் தொழ முடியும் என்றால் அல்லாஹுவோடு ஒன்றி போய்விட்டேன் உலகத்தையே நான் மறந்துட்டேன் என்று சொல்வதாக இருந்தால் தூதர் அப்படி அல்லாஹுடைய அல்லாவுடைய தூதர் எப்படி செய்தார்களா நபிகள் நாயகம் சொல்றாங்க நான் தொழுகைக்காக நிற்கும் போது ஒரு சிறு குழந்தையுடைய அழுகையை கேட்கிறேன் உடனே அந்த குழந்தையுடைய தாய்க்கு கஷ்டம் வருமே என்பதற்காக என் தொழுகையை நான் சுருக்கிக்கிட்டேன் தொழும்போது பக்கத்துல ஒரு அந்த அழுகை நபிகள் நாயகத்தை பாதிக்கிறது நபியவர்கள் ஒரு நாள் போட்டிருந்த சட்டை அந்த டிரெஸ் தொழுக முடிஞ்ச உடனே கலட்டி ஒருத்தர் கையில கொடுத்து இத கொண்டு போய் இன்னார் கையில கொடுத்துட்டு வேற சட்டை வாங்கிட்டு வாங்குறான் காரணம் என்ன சொன்னாங்க தெரியுமா இந்த இதுல இருந்த அந்த அந்த அலங்காரம் வேலைப்பாடு தொழுகையிலிருந்து என் கவனத்தை திசை திருப்பி விட்டது தொழுகு நபிகள் நாயன் சவலேசன் அவங்களுக்கு அங்க இருந்த அவரு கவனத்தை குழந்தையினுடைய அழுகை அவருடைய கவனத்தை மாற்றுகிறது இப்படி எல்லாம் நபிகளாருடைய கவனம் இங்கும் அங்குமாக இருந்திருக்கிற பொழுது கால்ல இருக்கிற கட்டி ஆபரேஷன் பண்ண கூட தெரியாம ஒருத்தர் நிற்பார் என்று சொன்னால் இவர்கள் நபிகள் நாயகத்தை விட தொகையில் கூடுதல் ஈடுபாடு காட்டக்கூடிய ஒரு மனிதர்கள் இருக்கிறார்களா அப்படிதான் அப்படித்தான அர்த்தமாகிறது நபி அவர்களை விட இந்த சமூகத்தில் இந்த சமுதாயத்தில் மேம்பட்ட மனிதர்கள் பிறப்பார்கள் வாழ்வார்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் பொய்யான ஒரு செய்தி இப்படி முழுக்க பொய்களையே எங்கு பார்த்தாலும் கலந்தப்பட்ட ஒரு நூல் அமல்களின் சிறப்பு பாருங்க நாற்பது வருட காலம் செய்த செய்துவோடு சுபு தொழுத பெரியார் அறுபது வருட காலம் இரவில் வந்து தொழுகையிலும் பகலின் நோன்பிலும் இருந்த பெரியார் முடியுமா இப்படி முதல்ல கூடுமா இது அறுபது வருஷத்துக்கோ நாற்பது வருஷத்துக்கோ தொடர்ச்சியா ஒருத்தர் விடாம நோம்பு வைக்கிறது மார்க்கத்தில் கூடுமா தொடர் நோம்பு வைக்கிறது ஒரு சூழலா தடுத்துட்டாங்க அறுபது வருஷ காலத்தில் எத்தனையோ நோம்பு வைக்க கூடாதுன்னு தடுக்கப்பட்ட நாட்கள் எல்லாம் இருக்கிறது அதிகபட்சமா ஒரு முஸ்லீம் நோம்பு வைக்கிறதா இருந்தா தாவுதலை இஸ்லாம் வச்ச மாதிரி ஒரு நாள் நோம்பு ஒரு நாள் நோம்பு இல்லாம இருக்கிறது ஒரு நாள் நோம்பு ஒரு நாள் நோம்பு இல்லாம இருக்கிறது தான் நோம்பு வைக்க முடியும் முழுசா மாசம் முழுக்க நோம்பு வைக்க முடியாது வருஷம் முழுக்க நோம்பு வைக்க முடியாது ஆனா இவரு வருஷம் முழுக்க நாற்பது வருஷம் அறுபது வருஷம் நோம்பு வச்சாரு அப்ப பிறநாள் அன்னைக்கு நோம்பு வச்சாரா தடுக்கப்பட்ட சக்குடைய நாள் நோம்பு வச்சாரா அதெல்லாம் வைக்க கூடாது தானே அதையெல்லாம் சிந்திக்கலாம் அவங்க அவங்களுக்கு அதீத பத்தியான சிந்தனை இல்ல பெரியார் பயங்கரமான ஆளு மகானு பெரிய மகானு அப்படின்னு சொல்றோம் அது மட்டும் தான் உங்களுடைய உள்ளத்துல பெரிதாக இருந்திருக்கிறது எனவே கதைகளை இந்த அளவுக்கு இவ்வளவுதான் என்று சொல்ல முடியாத அளவுக்கு எக்கச்சக்கமான கதைகளின் தொகுப்பாக அமல்களின் சிறப்பு புத்தகம் இருக்கிறது அது ஒரு கதை புத்தகமாக பார்க்கப்பட்டால் நமக்கு கவலையில விட்டுருவோம் ஆனால் அது மார்க்க புத்தகமாக பார்க்கப்படுகிறது மார்க்கத்தினுடைய வழிகாட்டியாக படிக்கப்படுகிறது அதில் உள்ளது ஏதோ பக்தி நிறைந்ததாக பார்க்கப்படுகிறது அப்படி ஆனால் நம்ம கண்டித்துதான் ஆகணும் அதை இந்த சமூகத்தை விட்டு அப்புறப்படுத்துவதற்குரிய வேலைகளை செஞ்சுதானே ஆகணும் அசனவளி தானவி அப்படின்னு ஒரு பெரியார் இருந்தாராம் அவர் இந்த தபிஜமா ஒரு முக்கியமான ஆளாக கருதப்படுறார் நான் அசுரவலி தான வீட்டை நிறைய சீடர்கள் இருந்தாங்க இந்த சீடர்களில் ஒரு சீடர் ஒரு நாள் கனவு கண்டாராம் கனவுல சக்கராத்துடைய ஹால் லாயிலா அல்லதா முகம்மதோட சூழலா சொல்லிடுவோம் அப்படின்னு ட்ரை பண்ணாராம் லாயில்லா இல்லல்லா முகம்மது சூழலா என்பதற்கு பதிலா அசுரவலி தான வீர வாயில வாயில் வந்துச்சான் வந்த உடனே திடுக்கிட்டு முழிச்சிட்டான் முழிச்சவர் திரும்ப கொஞ்ச நேரம் கழித்து தூங்குறார் ரெண்டாம் மட்டமும் அதே கனவு முகமது ரசூலுதாக்கு பதிலாக அசரம் எழுதிதானவி ரசூலுல்லா ரெண்டாம் மட்டமும் முடிச்சிடுறார் திரும்ப மூணாம் மட்டம் கனவு காண்றார் மூணாம் மட்டமும் அதே கனவு தூங்கி எந்திரிச்சவரு நேரா வந்து அசரவழி தானவிய சந்திச்சு இந்த மாதிரி நான் கனவு கண்டேன் என்னன்னு தெரியல பதவிக்கிட்டே வந்து சொன்னாராம் உடனே அவர் சொன்னாராம் இல்ல இல்ல நீ ஒண்ணு கவலைப்பட வேண்டாம் நீ நல்ல கனவு தான் கண்டிருக்க எது நல்ல கனவா முகமது ரசூல் தான் வாயில வரலையே அது நல்ல கனவா நல்ல கனவை தான் கண்டிருக்க ஏன்னு கேட்டா நானும் நபிகள் நாயகத்தினுடைய தகுதிக்கு இணையானவன் தான் ரசூல் அந்தஸ்துக்கு நானும் நிகரானவன் தான் அதனால நீ கண்ட கனவு ஒண்ணும் தப்பு கிடையாது எவ்வளவு அயோக்கியத்தரமான ஒரு செய்தி இது நபிகளாருடைய அந்தஸ்திற்கு நிகராக இந்த சமூகத்தில் இன்னொரு மனிதர் இருக்கிறாரா அப்படி ஒரு முஸ்லீம் நம்ப முடியுமா வணக்கத்திற்குரியவன் அல்லா வைத்தவர் வேறு யாரும் இல்லை அவன் இடத்துல இன்னொரு ஆளை வச்சு வணங்க முடியாது என்கிற கொள்கை எவ்வளவு அழுத்தமானதோ அதே போல இந்த சமூகத்தில் முகமது தூதர் முகமது மட்டுமே அவர்களுடைய இடத்தில் வேறு யாரையும் வைத்து பார்க்க முடியாது என்பது தானே என்னவா அசிரவழிதானே அவரும் நிகரானவர் தான் என்று சொல்ல முடிகிறது அப்படி எழுதி வைக்க முடிகிறது என்றால் இவர்கள் மார்க்கத்தை சொல்கிற சொல்கிறார்களா இதுல வேதத்தை நிலைநாட்டுவதற்காக எழுதப்பட்ட புத்தகமா சிந்திச்சு பாருங்கள் மாதத்தை பத்தி அமல்களின் சிறப்பு என்ன சொல்லுது பத்தி அமல்களின் சிறப்பு பேசுது நமக்கு எல்லாம் தெரியும் லைலத்தில் கதிரி எங்க இருக்குன்னு கேட்டா ரமலான் மாதத்துல கடைசி ஒற்றைப்படை இரவுகள்ல தேடிக்கணும் ரசூலதா சொன்னாங்க நமக்கு தெரியும் அமல்களின் சிறப்பு சொல்லுது ஒரு பெரியார் சாபான் மாதத்தின் பிந்தைய பதினைந்து நாட்களில் லைலத்தில் இரவை அடைந்து கொண்டார் சாபான் மாதத்தில் வச்சிருக்கேன் ஆனா இவரு சொல்றாரு பெரியாரு பார்த்தாரு எப்படி அல்லா சொன்னதுக்கு மாற்றமா எப்படி பார்க்க சரி சொல்றீங்களே சொல்றீங்க என்ன பொருளாது ஒரு குறிப்பிட்ட வடிவத்தில் இருக்குதா எப்படி அதை பார்க்க முடியும் யாருக்கும் தெரியாது அது ஒரு நாள் எப்போது மாதிரி அது ஒரு நாள் சூரியன் உதிக்கிற சூரியன் மதை மறைகிற மாதத்தின் முப்பது நாட்களில் அது போல அதுவும் ஒரு நாள் இது எப்படி இவர் கண்டுபிடிச்சாரு கண்டுபிடிக்க முடியாத எப்படி கண்டுபிடி எல்லாமே பொய்தானே இப்படி பொய்கள் கட்டுக்கதைகளுடைய தொகுப்பாக அது இருக்கிற காரணத்தினால் நாம் அதை வாசிக்காதில்லை என்கிறோம் அது ஒரு மதிப்பு அளிக்கப்பட வேண்டிய புத்தகம் அல்ல அது மார்க்கத்தின் பேரால் இழிவுபடுத்தப்பட வேண்டிய புத்தகம் என்பதில் இந்த காரணங்களை வைத்துத்தான் அதை நாம் சொல்லுகிறோம் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்